அறிவார்ந்த பெருமக்களே, தமிழகத்தினுடைய மலை அடித்து உடைத்து அண்டை மாநிலங்களுக்கு கொண்டு போகப்படுகிறது. தமிழகத்தினுடைய மணல், ஆற்று மணல் அள்ளி அடுத்த மாநிலங்களுக்கு கொண்டு போகப்படுகிறது. தமிழ்நாட்டினுடைய கனிம வளம் சுரண்டி அடுத்த மாநிலங்களுக்கு கொண்டு போகப்படுகிறது. நான் உங்கள் முன்னால் எழுப்பக்கூடிய ஒற்றை கேள்வி, மலையை செங்கோட்டையிலிருந்து அடித்து கேரளாவுக்கு கொண்டு போகிறார்களே, கேரளாவிலே மலை இருக்கிறதா இல்லையா? காட்ஸ் ஓன் கண்ட்ரி, கடவுளினுடைய தேசம்ன்றான். தமிழ்நாட்டிலேயாவது குறிப்பிட்ட பகுதிகளில் தான் மழை இருக்குது. ஆனா கேரளாவினுடைய எந்த பகுதிகளுக்கு நீங்கள் சென்றாலும் அங்க முற்று முழுதாக மலைகள் சூழ்ந்த பகுதியாகத்தான் நீங்கள் பார்க்க முடியும் கேரளாவை. அதனாலதான் அது ஏத்த இறக்கமா இருக்கும். அறிவார்ந்த பெருமக்களே, கேரளாவிலே மழை இருக்கக்கூடிய அந்த நிலையில அவன் மலையை அவன் உடைச்சி அவனுக்கான கட்டுமான தேவைகளை நிறைவு செய்யாது எதற்காக தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மலைகளை உடைச்சு கொண்டு போறான்? செஞ்சு பாருங்க. கேரளாவுல மணல் இல்லையா? இருக்கு. ஆனா ஏன் தாமிரபரணி மண்ணாள்றான்? ஏன் காவிரியில மண்ணாள்றான்? அறிவார்ந்த பெருமக்களே, எல்லா மாநிலங்களிலும் அவரவர்களுக்கு தேவையான மலை வளம், மண் வளம் இருக்கிறது. ஆனால் அவன் அவன் மாநிலத்தினுடைய இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்கு உறுதியேற்று அந்த மண்ணுக்கு உண்மையா நிற்கிறான். ஆனால் கடந்த காலத்திலே மலைக்காகவும் மண்ணிற்காகவும் போராடிய இந்த கட்சிகள் திமுக, அண்ணா திமுக மாறி மாறி ஆட்சிக்கு வந்து தன்னுடைய வயிற்றை நிரப்புவதற்காக, தங்களுடைய கட்சிக்கு நிதி சேர்ப்பதற்காக, தாங்கள் உண்டு கொழுப்பதற்காக, வாரிசுகளுக்கு சொத்து சேர்த்து வைத்து விட்டு போவதற்காக மலையை உடைச்சிட்டான், மண்ணள்ளி வித்துட்டான், எல்லாமும் முடிஞ்சு போயிட்டு. அறிவார்ந்த பெருமக்களே, செங்கோட்டை நிலம், இந்த குற்றாலம் சூழ்ந்த இந்த பகுதி இயற்கை எழில் கொஞ்சம் பகுதி. ஏற்கனவே 1967 நவம்பர் 1 மாநிலம் பிரிக்கும் போது செங்கோட்டையினுடைய பூங்கா பகுதியில பிரிச்சு கொடுத்தாச்சு கேரளாவுக்கு. தமிழர்கள் ஏமாளியாக நின்று போயிட்டோம். இன்றைக்கும் அங்க பாருங்க, தமிழர்கள் தான் அதிகமாக வசிக்கிறாங்க. தேவிக்குளம் பீர்மேடு பகுதியை தூக்கிட்டு போயிட்டான். கன்னியாகுமரி மட்டும் தப்பி பிழைத்து தமிழ்நாட்டோடு வந்து விட்டது. எல்லாவற்றையும் அத்தனை நிலவளங்களையும் கொடுத்த பிறகும் கூட இன்றைக்கும் வந்து உடைக்கிறானே இங்க கிரஷர் வச்சு. நேற்றைக்கு போறோம், மலைக்கு வேலி போட்டு வச்சிருக்காங்க. நம்ம வீட்டு ஒரு தோட்டம் இருக்குதுன்னா ஒரு 10 ஏக்கர், 2 ஏக்கர், 1 ஏக்கருக்கு வேலி போட்டு வச்சிருப்போம். அவ்வளவு பெரிய மலை, அத்தனை மக்களுக்கும் பொதுவான மலைக்கு ஒரு பரதேசி போய் வேலி போட்டு வச்சிருக்கான். தடுக்க போனதுக்கு அடிக்க வர்றான், வேடிக்கை பார்க்குது காவல்துறை. பாருங்க எவ்வளவு அயோக்கியத்தனம் இது. குற்றாலத்தை வர்ணிக்கிறான் ஒரு பெயர் தெரியாத கவிஞன். குற்றால பேரருவி, குதித்தோடும் தேனருவி, முத்தான நீரருவி, முகிலட்டும் வானருவி, பச்சை மரம் உண்டு பாடும் குயிலுண்டு. அறிவார்ந்த பெருமக்களை, பச்சை மரம் உண்டு பாடும் குயிலுண்டு இப்படின்னு குற்றாலத்தை வர்ணிக்கிறான்.